Welcome to our YouTube channel Namma Ooru Info. நம்ம video Kerala lottery Onam bumper B R ninety nine ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பரிசு இருபத்தஞ்சு கோடி மற்றும் இரண்டாம் பரிசு இருபதுக்கு ஒரு கோடி மற்றும் மூன்றாம் பரிசு இருபது பேர்த்துக்கு ஐம்பது லட்சம் விழுந்தால் கைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ உபயோகப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. முழுக்க முழுக்க எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்கு இந்த வீடியோ உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் ரொம்ப நாளாக வீடியோ போடல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாமே அனலைஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் என்னோட ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு இருபத்தஞ்சு கோடி மற்றும் ஒரு கோடி ஐம்பது லட்சம் விழுந்தால் கைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ முதல் பரிசு இருபத்தஞ்சு கோடி விழுந்தால் பத்து சீரியலில் வருது. குழுக்கள் பார்த்திங்கன்னா நான் முப்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்குது. முதல் பரிசு இருபத்தஞ்சு கோடி விழுந்தால் ஏஜென்ட் கமிஷன் பத்து பர்சன்டேஜ், அதாவது ரெண்டரை கோடி போயிடும். மீதிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் இருக்குது. இதில் இன்கம் டேக்ஸ் முப்பது percentage plus cess one point two percentage, டோட்டலாக டேக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா thirty one point two percentage பிடிச்சாங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி ஐம்பது லட்சத்துக்கு ஏழு கோடியே இருபது லட்சம் பிடிப்பாங்க. ஸோ அது பிடிச்சது போக நம்மளுக்கு கைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் கிடைக்க போகுது. இது வந்து முன்ன பின்ன இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ இருபத்தஞ்சு கோடி வின் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடிக்கு மேலே கன் கன்ஃபார்மாக கிடைக்கும். அது போக மற்ற இது முதல் பரிசு வென்ற நம்பர் மற்ற சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க. அது டேக்ஸ் பிடிச்சது போக மீதி ஒரு மூணு லட்சத்துக்கு மேலே கை கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா நீங்கள் இதே ஒரு செட்டை எடுத்திருக்கும் போது உங்களுக்கு முதல் பரிசு வின் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சு கோடி, அதில் பதினஞ்சு கோடி கிடைக்கும். அது போக மீதி இருக்கிற சீரியலில் ஒம்பது நம்பருக்கு மூணு மூணு லட்சம்னு போட்டுனா அந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். செட்டு எடுக்கிறவங்களுக்கு சிங்கிள் எடுத்திங்கன்னா அப்படி தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போன பம்பர்லாம் கூட எடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ticket தான் எடுத்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் சேர்ந்து ஒரு அஞ்சு ticket எடுத்திருக்காங்க. அந்த அஞ்சு டிக்கெட்டில் தான் எல்லாத்துக்கும் விழுந்திருக்கு முதல் பரிசு. அடுத்ததாக இரண்டாம் பரிசு ஒரு கோடி விழுந்தால் கைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கிற எல்லா சீரியலை சேர்த்து மொத்தமாக இருபது பரிசு, இரண்டாம் பரிசு ஒரு கோடி. இந்த ஒரு கோடி விழுந்துச்சுன்னா ஏஜென்ட் கமிஷன் பத்து லட்சம் போயிடும். அது போக தொண்ணூற்றி தொண்ணூறு லட்சம் இருக்கும். அதில் இன்கம் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத் சாரி இருபத்தி எட்டு லட்சம் போயிடும். இருபத்தி எட்டு லட்சம் ப்ளஸ் கமிஷன் போக நம்மளுக்கு கைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு கோடி வின் பண்ணால் அறுபத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிடைக்கும். இது முன்ன பின்ன இருக்கும். ஓகே, அடுத்ததாக மூன்றாம் பரிசு ஐம்பது லட்சம், மொத்தம் இருபது பேர்த்துக்கு. இந்த ஐம்பது லட்சம் வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கைக்கு எவ்வளோ கிடைக்கும், டேக்ஸு கமிஷன் எல்லாம் போக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். முப்பது லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் இது முன்ன பின்ன கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்தது எந்த மாதிரி நம்பர் எந்த மாதிரி நம்பர் இது வேறு விழுந்திருக்கு அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் போன வீடியோவில் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் எந்த மாதிரி கெஸ்ஸிங், எந்த மாவட்டம் விழுகிறதுக்கு அதிக வாய்ப்பு, எந்த மாதிரி நம்பர் எந்த சீரியல் விழுகிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி நான் போடுறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஏதாவது அப்டேட் தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.